வணக்கம். கம்மங்காட்டு சாசகம். கம்மங்காட்டிலே கதிர் ஒன்று பயிராகி முளைச்சிருச்சு. மாமன் வீட்டிலே வயசு பொண்ணு சடங்காகி சமைஞ்சிருச்சு. தொட்டா சினுங்கி மரத்திலே தூக்கணாங்குருவி தங்க கூடு ஒன்று கட்டிடுச்சு. பட்டா நிலத்திலே ஏற்றத்திலே இறைச்ச தண்ணீர் குற்றால அருவியாய் கொட்டிடுச்சு. பொத்தாம் பொதுவிலே சிட்டுக்குருவி கூட்டை விட்டு சிட்டாய் பறந்துருச்சு. நட்ட நடு காட்டிலே சட்டியிலே கூட்டாஞ்சோறு விறகு தீயிலே திட்டமாய் பொங்கிடுச்சு. மிட்டாமிரசு நடுவிலே சொத்து வழக்கிலே தீர்ப்பு ஒன்று பட்டவர்த்தனமாய் வந்துடுச்சு. வட்டார மொழியிலே சஞ்சாரமாய் இட்டு கட்டிய பாட்டு ஒன்று முத்தாரமாய் ஒலிச்சிடுச்சு. சக்கர பாகத்திலே சந்திரனாக, சந்திர ஜாலத்திலே இந்திரனாக, இந்திர லோகத்திலே மன்மதனாக, மன்மத கோலத்திலே சுந்தரனாக வலம் வந்த கோவலனது இறப்புக்கு ஒற்றை கால் சிலம்பை கையில் ஏந்தி நீதி கேட்டு அரசவையேகி களங்கண்ட கண்ணகிக்கு இறுதி வரை நீதி கிடைக்கவில்லை என்பதே சரித்திரமாய் ஆயிடுச்சு. அதன் நீட்சியாய் மதுரை நகரமே தீயால் எரிந்த நிகழ்வு கண்ணகியின் மகத்துவத்தை கூட்டிடுச்சு. இதன் சாட்சியாய் உருவான இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியத்தில் ஒன்றாய் திகழ்ந்திடுச்சு. கண்ணகி மதுரையை எதிர் எரித்த இக்காவிய கதையை கம்மங்காடு மேடெல்லாம் நாடக பட்டறைக்குழு தெருக்கூத்து நாடகமாய் நடிச்சு கலக்கிடுச்சு. மேற்கு திசையிலே அந்தி மாலை வேளையிலே ஆதவன் மறையும் சூழலிலே கம்மங்காட்டு கழனி மேட்டிலே முத்து முத்தான பல்வரிசையுடன் கண்டாங்கி சேலையிலே அள்ளி முடிச்ச கொண்டையிலே கட்டுக்கட்டாய் புல்தட்டை சுமந்து வரும் பாங்கியின் நடையழகை பார்க்கையிலே மாமன் மனசு தள்ளாடி கவிழ்ந்துடுச்சு. அகமோ வெள்ளாவியாய் வெளுத்துடுச்சு. பத்திரமாத்து வித்தார கள்ளியின் ஒய்யார நடையுடை அலங்காரம் சித்திரமாய் மனசில் படிஞ்சிருச்சு. வரும் சித்திரை மாசம் பரிசம் போட துணிமணி நகை நட்டு வாங்கி பத்தாயம் பண்ண அச்சாரமாய் கம்மங்காட்டு கதிரும் சத்தானதாய் முற்றி வித்தாரமாய் விளைஞ்சிருச்சு. வணக்கம். கோகுலன்.